எப்படியாவது காப்பாத்துங்க, கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் என தனது சொந்த ஊர் மக்களை வெள்ளத்திலிருந்து காப்பாற்ற கோரி இயக்குனர் mari selvaraj முதல்வருக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னையை தொடர்ந்து தற்போது தென் மாவட்டங்களில் அதிகனமழை பெய்து வருகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Thoothukudi, Tirunelveli, Kanyakumari உள்ளிட்ட இடங்களில் பெய்த வரலாறு காணாத மழையால் ஊரே வெள்ளக்காடாகி மக்கள் ஸ்தம்பித்துள்ளனர். வெள்ள நீரில் ஊரே மூழ்கி கிடக்கும் காட்சிகள் இணையத்தில் வெளியாகி பதை பதைக்க வைக்கிறது. மேலும் குளங்கள், அணைகள் உள்ளிட்ட நீர்நிலைகள் நிரம்பி வழிந்து குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. கனமழை பெய்யும் என வானிலை மையம் முன்கூட்டியே அறிவிப்பு விடுத்தாலும் இந்த அளவு மழையை யாரும் எதிர்பார்க்கவில்லை என கூறி வருகின்றனர். இந்நிலையில் இயக்குனர் mari selvaraj வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சொந்த ஊர்க்காரர் என்கிற முறையில் குரல் கொடுத்துள்ளார். திருநெல்வேலியை பூர்வீகமாக கொண்ட mari selvaraj பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்ற கோரி முதல்வருக்கும் அமைச்சர் உதயநிதிக்கும் எம்பி கனிமொழிக்கும் ட்விட்டரில் கோரிக்கை விடுத்துள்ளார். அதில் வரலாறு காணாத பேரிடரில் தென் தமிழகம் சிக்கியிருக்கிறது. thoothukudi மாவட்டம் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. கிராமங்களை சுற்றியுள்ள எல்லா குளங்களும் உடைப்பட்டிருக்கிறது. ஸ்ரீவைகுண்டத்துக்கு கிழக்கே உள்ள ஆற்று பாசனத்திற்கு உட்பட்ட அத்தனை கிராமங்களின் நிலையையும் அவ்வளவு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மீட்பு வாகனங்களால், படகுகளால் எதிலும் உள்ளே செல்ல முடியவில்லை. வெள்ளத்தின் வேகம் அப்படி இருக்கிறது. ஆதிநாதபுரம், செம்பூர், கரையடியூர், பிள்ளமடையூர், மானாட்டூர், கல்லாம்பறை, தேமான்குளம், மணத்தி, ராஜபதி, குருவாட்டூர், குறும்பூர், குட்டக்கரை, தென் திருப்பேரை, மேலக்கடம்பா இப்படி இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. இந்த கிராமங்கள் எல்லாமே ஆற்றிற்கும் குளத்திற்கும் நடுவே உள்ள விவசாய வயல்வெளி கிராமங்கள். இதை கருத்தில் கொண்டு எதன் வழியாவது மீட்பு பணிகளை மிக துரிதமாக மேற்கொள்ள வேண்டுகிறேன் என உருக்கமாக கூறியுள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.